வாங்க, அப்படியே நியாயமா இறங்கி வாங்க. Congress திமுக இங்க வாங்க. இதே போல உங்கள் ராணுவம், இந்திய நாட்டு ராணுவம் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் என்று பீஸ் பீப்புள் கில்லிங் ஃபோர்ஸ் ஆக போய் அமைதிப்படை என்கிற பேரில் அநியாயப்படை அனுப்பி எங்கள் அக்கா தங்கச்சி ஆத்தாளாக எத்தனாயிரம் பேரை வன்முறை செய்து கொலை செய்தீர்கள். எத்தனாயிரம் நிர்வாணங்கள், எவ்வளவு கூட்டு வன்புணர்வு கொலைகள், வாய் திறக்காம மௌனமாக இருந்தது. காரணம் என்ன? பதவி, தேர்தல், பணம். இதே பதவி Congress கொள்ளும்போது Congress கூட இருந்து பதவிக்காக எங்களை சாக விட்டீர்கள். மணிப்பூர் கலவரத்தை ஏன் பேசினீர்கள்? தேர்தல், பதவி. குஜராத் கலவரத்தை ஏன் ஆதரித்தீர்கள்? பதவி, தேர்தல். திருப்பி திருப்பி எதையும் தெரியாது போட்டுட்டே இருப்பேன். அதான் சொல்ல, மறந்து விடுவது மக்களின் இயல்பு, நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது போராளிகளின் கடமை. அதை தான் நாங்க திரும்ப திரும்ப செஞ்சிருக்கோம். மறந்துடாத, மறந்துடாத, மறுபடியும் அவனுக்கு போட்டாது. நீங்க வாரு, நிறைந்த போதையில் இருந்தாலும் உனக்கு உதயசூரியன், ரெட்டலை, தாமரை, கை எதுவும் ஞாபகத்துக்கு வரக்கூடாது. என்ன தள்ளாடி இருந்தாலும் தெரியக்கூடாது. போதையில போய் தெரியாம ரெட்டலை தொட்டனை, உதயசூரியன் தொட்ட, தொடாத தொடாத, ஒரு கஷ்டம் வராது, குஷ்டம் தான், ஒரு கஷ்டமும் தீராது ராஜா. பாத்துங்க, நான் ஒருத்தன் இருக்கேன் உனக்கு அக்கறையில கத்திட்டு சாகிறேன், என்னையும் விட்டின்னு வச்சுக்க நாதியற்று போவேன், நாதியற்று போவேன். அவனுக்கு அடிப்பான், ஓடி வந்து நான் கண்ணீரை துடைக்கணும், கட்டி பிடிக்கணும், ஆறுதல் சொல்லணும். வெள்ளத்துல மிதப்பான், ஓடி போய் படகை வச்சு தூக்கிட்டு வரணும், அரிசி பருப்பு கொடுக்கணும், எல்லாத்துக்கும் நான் வரணும். ஓட்டை அவனுக்கு போட்டு என்னை ரோட்ல போட்டுடணும். இது ஒரு கோட்பாடு, இது ஒரு கொள்கை. சொல்ற ஒரு ஆதங்கத்துல எதுக்காக போடணும்னு சொல்லு, எந்த உரிமைக்காக உனக்கு இந்த இந்திய கட்சிகள் நிற்கும்னு சொல்லு. எண்ணூத்தி நாற்பது மீனவனை கொண்டிருக்கான் Congress ஆட்சி, BJP ஆட்சி. Congress ஆட்சியில ரொம்ப ஒன்னு சொல்லு, நீ மான தமிழ் மான. என் தலைவன் பிரபாகரன் அங்கே படையோடு நிற்கும் போது ஒரு மீனவனை தொட்டானா சிங்கள தொட்டானா? இப்ப யாரடா உன் இனத்தின் காவலன்? யாரடா உனக்கு எல்லைச்சாமி? யாரடா உனக்கு தலைவன்? தொட்டானாடா சிங்கள? தொட்டானா? தொட முடிஞ்சதா? தொட விட்டார? எங்க அண்ணன் நிக்கிறவரை சீனா உள்ள வந்தானா? வந்தானா? இல்ல. இப்ப சீனா தன்னுடைய சொந்த மாநிலத்தில் ஒரு மாகாணம் மாதிரி இலங்கை ஆக்கி வச்சு, இப்ப தெருக்களை பூரா அவன் பேரை வச்சு சீன தெரு மாதிரி ஆக்கிட்டான். இப்ப தேர்தல் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சீன நின்னா தான் ஜெயிக்க முடியும். நீ சிரிக்காத, உனக்கு அந்த நிலைமை தான். நீ கோயம்புத்தூர், திருப்பூர்லாம், சென்னைலாம், சவுகார்பேட்டையில வந்து சவுகார்பேட்டையில இந்திக்காரன் ஓட்டு போடாமல் ஜெயிக்க முடியாது. நமக்கு அங்கே கட்சி இல்லை. ஏய், துறைமுகத்தில் நம்ம கட்சி இல்லை. ஏன் தெரியும்? அவன் பூரா வீடு கட்டி நம்ம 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 வந்து ஒரு எப்படி சொல்றது வேற்றுக்கிரகவாசி மாதிரி பார்க்குறான்.
அங்க நம்ம ஆளுங்க திமுக கார ஆளுங்க அவனை மாதிரி போயிட்டு இதர் மே ஷாத் மேஹே ஓட் மேஹே கரா மேஹேன்னு ஹிந்தியில பேசிட்டு இவங்க தான் இந்திய எதிர்ப்பு போராளி புரட்சியாளர். இப்ப வட இந்தியா ஒன்றரை கோடி பேர் வந்துட்டான். இப்ப அவன் என்ன பண்றான் தெரியுமில? அவன் நின்னுதான் ஜெயிப்பான், அவன் தான் தெய்வான். இங்க பாரு, மோடி கூட்டத்துக்கு கூகுன்னு வந்து கைதட்டுறாள், எவனும் தமிழன் கிடையாது. இருபதனாயிரம் பேர் அவன் தான் வந்து கைதட்டி இரநூறு வாங்கிட்டு போயிட்டு இருக்கான். அவர் பேசுறது யாருக்கு புரியும்? அவனுக்கு தான் புரியும். கைதட்டிட்டு போயிட்டு இருக்கான். ஏ வட இந்திய Congress ஓட்டு கூட கிடையாது, கம்ப்ளீட் BJP ஓட்டர்ஸ். இந்திய திணிச்சா எதிர்த்தா நான் இந்திக்காரனை திரிக்கிறேன், என்னடா பண்ணுவேன் என்னடா பண்ணுவேங்கிறேன். உன் மயன்ட்ட ஒரு அதிகாரத்தை கொடுத்து விடு, ஒரு அஞ்சாண்டு எந்த ட்ரெயின்ல ஏறினானா அதே ட்ரெயின் ரிவர்ஸ்ல போகும், அப்படியே ரிவர்ஸ். நிலத்தை விட்டுறாத, உன் தாய் நிலத்தை விட்டுறாத, விட்டுறாத, விட்டுறாத. உன் இடத்தினை உறுதி செய், இனத்தை முன்னிறுத்து. இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். நிக்கிற இடம் உனதா இல்லைன்னா நீ பேச தகுதியெல்லாம் போயிடுவ. அமெரிக்க ஏகாதிபத்தியமே, ரஷ்ய வல்லாதிக்கமே, உன்னை கண்டிக்கிறோம், துண்டிக்கிறோம், எல்லாம் வெட்டி பேச்சாயிரும்.